ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு உயில் ரெஜிஸ்டர் பண்ணினதுக்கப்புறம் இந்த உயில் எழுதி வச்ச நபர் வந்து அந்த உயிலை கேன்சல் பண்ணணும் அப்படின்னா கேன்சல் பண்ண முடியுமா? அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருத்தர் அவரோட சொத்தை வந்து அவரோட லீகல் ஹேர்ஸ்க்கோ இல்லைன்னா தேர்ட் பர்சன் யாருக்காவது அவர் உயில் எழுதி வச்சிருந்து அதை ரெஜிஸ்டரும் பண்ணியிருந்தார் அப்படின்னா அந்த உயிலை வந்து இவர் ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த உயிலை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா அந்த பத்திரத்தை அவர்னால கேன்சல் பண்ண முடியும். ஒரு நபர் அவரோட சொத்து சம்பந்தமா எழுதி வச்ச உயிலை அவர் இருக்கிற வரைக்கும் எத்தனை தடவை வேணாலும் அந்த உயிலை மாற்றி எழுதிக்கலாம். ஒன்ஸ் அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு அப்படின்னா அதை கேன்சல் பண்ணிட்டு அப்புறம் தான் அடுத்த உயில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஆல்ரெடி ஒரு உயில் வந்து ரெஜிஸ்டரில் இருக்குது, அது அது இன்னும் கேன்சல் பண்ணலை அப்படிங்கும்போது ரெண்டாவதாக இன்னொரு உயிலை வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லேயே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிற அந்த உயிலை கேன்சல் பண்ணிட்டு செகண்டாக வந்து அந்த உயிலை வந்து மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எவ்வளோ டைம் வேணாலும் அவர் கேன்சலும் பண்ணிக்கலாம், ரெஜிஸ்டரும் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் ஒரு கோவில்லையோ இல்லைன்னா திருமண மண்டபத்துலையோ நீங்கள் மேரேஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த மேரேஜை நீங்கள் எங்கே ரெஜிஸ்டர் பண்ணணுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன், நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டவங்களோட டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். தேர்ட் ஒன், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் கூட நீங்கள் உங்களோட மேரேஜை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இந்த மூணு டிஸ்ட்ரிக்டை தவிர உங்களால் வேறு எங்கேயுமே உங்கள் மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. இந்த மூணு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் எங்கே வேணாலும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபர்தராக உங்களுக்கு லீகல் கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் ரெஜிஸ்டர் பண்ணலாம். Thanks for வாட்சிங் my video. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரண்யா. ஒரு திருமணம் பதிவு செய்யப்பட்ட பிறகும் அந்த திருமணம் செல்லாது. ஏன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். ஆனால் அந்த திருமணத்தை பதிவு செய்யவில்லை. அதே நபர் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த திருமணத்தை பதிவு செய்து கொள்கிறார். இப்போது முதலில் ஆஹ் திருமணம் செஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த திருமணம் செல்லுமா இல்லை இரண்டாவதா பதிவு திருமணம் செஞ்சிருக்காரு அது செல்லுமா அப்படிங்கிறத பார்த்தா, முதல்ல அவங்க திருமணம் செஞ்சிருக்காங்க இல்லையா, பதிவு செய்யலை அப்படின்னாலும் அந்த திருமணம் வேலிடு தான். இப்ப இரண்டாவதா திருமணம் செஞ்சிருந்தாலும் அந்த திருமணத்தை வந்து பதிவே செஞ்சிருந்தாலும் அந்த திருமணம் செல்லாது. ஏன்னா முதல்ல அந்த டேட் எந்த மேரேஜ் வந்து முதல்ல நடந்திருக்கோ அந்த மேரேஜ் தான் வந்து வேலிடு. அந் இரண்டாவதா செய்யப்பட்ட திருமணம் பதிவு செஞ்சிருந்தாலும் அது வேலிடு கிடையாது. உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மேலும் ஏதாவது சட்டம் தொடர்பான கேள்விகள் இருந்தால் அதை நீங்க கமெண்ட்ல பதிவு செய்யலாம். உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை பதிவு செய்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரண்யா. இன்னைக்கு நம்ம லீகல் நோட்டீஸ் பத்தி தான் பார்க்க போறோம். லீகல் நோட்டீஸ் அப்படிங்கிறது ஒரு நபர் வழக்கறிஞர் மூலமாக இன்னொரு நபருக்கு அனுப்பப்படுற அறிவிப்பு தான் லீகல் நோட்டீஸ். இந்த லீகல் நோட்டீஸ் எதுக்காக அப்படின்னா, ஒரு நபர் வழக்கு வந்து கோர்ட்ல தொடுக்க போறார் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனையை வந்து கோர்ட்டுக்கு வெளியவே வச்சு சமரசமா பேசி முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வழக்கறிஞர் மூலமா வந்து ஒரு அறிவிப்பை எதிர்த்தரப்புக்கு அனுப்புவாங்க. அந்த எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க அதுல சொல்லப்படுற காரணம் அவங்களுக்கு சரின்னு படுற பட்சத்துல அவங்க சமரசமா பேசி முடிச்சுக்கலாம். இல்ல அதுல இருக்கிற காரணங்கள் வந்து எங்களுக்கு சரியா தோணல, நாங்க வந்து கோர்ட்லயே பாத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பதில் அறிவிப்பா நாங்க வந்து கோர்ட்லயே வந்து இந்த கேஸை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க பதில் அறிவிப்பு அனுப்பணும். உங்களுக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் வருது அப்படின்னா அந்த லீகல் நோட்டீஸ்க்கு கண்டிப்பா நீங்க வந்து பதில் அறிவிப்பு நீங்க அனுப்பணும். ஆஹ் தவறும் பட்சத்துல உங்களுக்கு அது கோர்ட்ல எகைன்ஸ்டா உங்களுக்கு முடியறதுக்கும் சான்சஸ் இருக்கு.